கருடமலை நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு உத்தான துவாதசி, அதாவது துளசி பூஜை, இதை பற்றின பதிவு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கருடமலை லட்சுமி நரசிம்மர் ஆலய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை ஓகே கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எப்போதும் உங்களுக்கு தொடர்ந்து வரும், உடனுக்குடனே வரும். நிறைய நண்பர்கள் வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த உத்தான துவாதசி அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாத வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியை உத்தான ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உத்தான ஏகாதசியில் நம்ம கருடமலை லட்சுமி நரசிம்மர் ஆலயத்தில் லட்சுமி நரசிம்மருக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த சிறப்பு பூஜையை நம்மளுடைய கருடமலை லட்சுமி நரசிம்மர் ஆலய யூடியூப் சேனலை ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம். அங்கே போய் பகவானை தரிசனம் செய்துக்கிட்டு இந்த பதிவை பாருங்க. வாங்க இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இந்த உத்தான துவாதசி அப்படின்னா ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய சுக்லபட்சத்தில் 12வது நாள் வரக்கூடிய துவாதசிக்கு சுக்லபட்ச துவாதசி, அதாவது உத்தான துவாதசி அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. இந்த துவாதசி நாள் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, துளசி தேவிக்கும் கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் திருமணமான நாளாக கொண்டாடப்படுகிறது. இது துளசி ராமாயணம் அப்படின்றதுல புராணத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த துளசி ராமாயணத்துல குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த பொன்னான நாள்ல நாம துளசி தேவியார மனமுவந்து பூஜித்தோம் அப்படின்னா பல நன்மைகளை பெற முடியும். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி துளசி தேவியோட மகிமையை நம்ம அனைவருமே தெரிஞ்சுக்கணும். பெருமாள் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை வணங்கக்கூடிய அனைவருமே துளசி தேவியாரை தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. பகவானோட எந்த ஒரு பூஜையிலும் துளசி இல்லாத பூஜை நடைபெறுவதே கிடையாது. அவ்வளவு மிகவும் முக்கியமானதாக துளசி தேவி கருதப்படுகிறாங்க. துளசி தேவியாகப்பட்டவங்க மகாலட்சுமியோட அம்சமாக கருதப்படுகிறது.
அப்படி இருக்கும்போது துளசி தேவியை நிச்சயமா பகவானோட அருள் பெற வேண்டிய அன்பர்கள் அனைவருமே துளசி தேவியை வணங்குவது என்பது மிக ஆச்சரியமான விஷயம் அல்ல. நாம பகவானின் நேரடி அருளை பெற வேண்டுமாயின் நம்முடைய துளசி தேவியாரை வணங்குவது சிறப்பு. அதுவும் இந்த துவாதசி தினத்தன்று, சுக்லபட்ச துவாதசி தினத்தன்று வணங்குவது மேன்மேலும் சிறப்பு. அப்படி இந்த துளசி தேவியாரை எந்தெந்த நேரங்களில் பறிக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி தினங்களில், ஞாயிற்றுக்கிழமை, சங்கராந்தந்தி தினங்களில், அப்புறம் நடு பகல், இரவு மற்றும் இந்த உடம்புல நம்ம எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு இருப்போம் அந்த மாதிரி நேரங்களில், அப்புறம் தீட்டு நேரங்களில், மேலும் இது போன்ற நேரங்களில் நாம் துளசியை பறிக்கக்கூடாது. அதே போல் நாம் எல்லாம் நினச்சிட்டு இருப்போம், மற்ற பூக்கள் எல்லாம் பறித்தோம் அப்படின்னா உடனே வாடி போயிடும். ஆனால் இந்த துளசியாகப்பட்டது பறித்தாலும் வாடிய பிறகும் தொடர்ந்து 3 நாட்கள் அதனுடைய தெய்வீகத்தன்மை அதனுள்ளே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அப்படிப்பட்ட துளசி தேவியாரை நம்ம வணங்கும் போது நம் சகல சௌபாகியங்களும் பெற்று விளங்கலாம். இந்த துளசி தேவிக்கு என்ன இதை இப்படி ஒரு மகிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த மகிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த துளசி தேவியாருக்குள்ள மும்மூர்த்திகளும் அடங்கியிருக்காங்க. அந்த மும்மூர்த்திகளும் மட்டுமல்லாது சகல தெய்வ தேவாதிகளும் அந்த துளசி செடிக்குள்ள அடக்கம். அப்படி இந்த துளசி செடிக்குள்ள அடக்கமா இருக்கிறதுனால அந்த துளசி செடியோட காற்று நம் மீது பட்டாலே நம்மளோட பாவங்கள், நம்ம கிட்ட இருக்கிற துஷ்ட சக்திகள் அனைத்தும் விலகி ஓடும் என்பது புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட துளசி செடியை நாம எப்படி வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவான் மகாவிஷ்ணுவோட புகைப்படத்தை துளசி செடிக்கு அருகில் வைத்து, துளசி செடிக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து, இரண்டு அதாவது துளசி செடிக்கும் பகவான் மகாவிஷ்ணு சிலை அல்லது புகைப்படத்திற்கும் மாலைகள் சூட்டி அர்ச்சனை செய்து வெத்தலை, பூ, பழம், பாக்கு, தேங்காய் இவற்றையால் அபிஷேகம், அதாவது இவற்றையெல்லாம் வைத்து பூஜை செய்யலாம். அதே போல் இந்த பூஜையில் அவல், பொரி, கடலை, பாயாசம், முக்கியமாக பாயாசம் வைக்கலாம். இந்த பாயாசம் வச்சு இந்த பாயாசத்தை வந்து பூஜை முடிந்த பிறகு நாம் யாருக்காவது கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது நாம் எந்த ஒரு புதிய ஒரு பாத்திரத்தில் வச்சு படைக்கிறோமோ அந்த பாத்திரத்தோட அப்படியே அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். ஏன்னா துளசி தேவியோட அருளால் நம்ம அனைத்துமே பெற முடியும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சில புராணங்களில் கார்த்திகை மாதம் சுக்லபட்ச ஏகாதசியை பிருந்தாவன ஏகாதசி என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பிருந்தாவன ஏகாதசியை தான் கிருஷ்ணருக்கும் துளசி தேவியருக்கும் திருமணமான நாளாக ஒரு சில புராணங்கள்ல சொல்லப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் புராணங்கள்ல சொல்லப்படுகிற ஒரு விஷயம், சுக்லபட்ச துவாதசி, மன்னிக்கவும், சுக்லபட்ச துவாதசி அன்று கிருஷ்ணருக்கும் எம்பெருமானுக்கும் லட்சுமி அம்சமாக இருக்கக்கூடிய துளசி தேவிக்கும் திருமணமானதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த நாட்கள்ல நாம் விரதம் இருந்து மேற்கண்டபடி பூஜை செஞ்சோம் அப்படின்னா நம்ம அனைத்து சௌபாக்கியங்களையும் பெற்று இன்புற்று வாழ முடியும். அது மட்டும் அல்லாது இந்த நாட்கள்ல எந்த மாதிரியெல்லாம் பூஜை செய்யலாம் அப்படின்னா, அந்த பூஜையில துளசி வந்து மகாலட்சுமியோட அம்சம். அதே போல பார்த்தீங்கன்னா நெல்லி மரம், சாரி, துளசி வந்து மகாலட்சுமியோட அம்சம், நெல்லி மரம் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவோட அம்சம். இந்த இரண்டையும் ஒன்று சேர்த்து பூஜிக்கலாம். அந்த நேரத்துல ஒரு திருமண பெண்ணை எப்படியெல்லாம் நம்ம அலங்கரிப்போமோ, அதாவது புடவை கட்டலாம், ரவிக்க வைக்கலாம், ஒரு மாவிலை தோரணங்கள், இந்த மாதிரி அந்த இடத்தையே கோலாகலமா ஒரு திருவிழா போன்று அந்த துளசி செடிக்கு நம்ம பாவனை பண்ணி அலங்காரங்கள் செய்து பூஜை செய்தோமே ஆனால் சிறப்புற இருக்கும். அதே போல நிறைய பேர் வந்து காலையிலேயே எனக்கு நேரம் இல்லை, என்னுடைய வேலைப்பளு காரணமாக நான் காலையில பூஜை செஞ்சிடறேன் துளசி செடிக்கு சொல்லுவாங்க. ஆனால் துளசி செடிக்கு எப்போ பூஜை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மாலை நேரத்துல தான் பூஜை செய்யணும். அதாவது விளக்கு வைக்கும் நேரம் சொல்லுவோம் இல்லையா, அந்த நேரத்தில் தான் நம்ம துளசி செடிக்கு பூஜையை செய்யணும். இது போன்று பூஜை செய்வதால நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம், அதே போல திருமண பாக்கியம் கண்டிப்பாக கைகூடும். அது மட்டும் அல்லாது கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகமாகும். துளசி மகாவிஷ்ணுவோட, அதாவது மகாலட்சுமியோட அம்சமும் மகாவிஷ்ணுவும் எவ்வாறு அந்யோன்யமாக இருப்பாங்களோ அது போலவே கணவன் மனைவியாரும் இது போன்று தொடர்ந்து பூஜைகள் செய்து வர துவாதசி என்று ஒவ்வொரு மாதமும் 12 மாதங்கள் விடாமல் பூஜை செய்து வர கணவன் மனைவிகளுக்கு அந்யோன்யம் அதிகமாகும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால நிறைய இல்லங்கள்ல இன்று வந்து பெரிய பிரச்சனையே கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாம நிறைய விஷயங்கள் இருக்கு. இது போன்ற இருக்கக்கூடிய கணவன் மனைவிமார்கள் தன்னுடைய குடும்ப ஒற்றுமைக்காக நீங்க இந்த துவாதசி தினத்தன்று, சுக்லபட்ச துவாதசி தினத்தன்று துளசி தேவியார வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்க குடும்பத்துல அந்யோன்யம் பிறக்கும். அது மட்டுமல்லாது செல்வ செழிப்பு நிச்சயமா உண்டாகும். மேலும் வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி துளசி மாடத்துக்கு பூஜை செய்த வீட்டில் எந்த துஷ்ட சக்திகளும் அண்டாது, துர் வினைகள் அதாவது துஷ்ட செயல்கள் ஏற்படாது. அவ்வாறு இருக்கும்போது சகல தெய்வ தேவாதிகளும் உங்கள் வீட்டில் குடிகொண்டு உங்களுக்கு செல்வ செழிப்பையும் நிம்மதியான வாழ்வையும் அருள்வார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே இனி வரும் காலங்களில் சுக்லபட்ச துவாதசி என்று துளசி தேவியார முழு மனதோடு வணங்கி சகல சௌபாகியங்களையும் பெற்று இன்புற்று வாழணும் அப்படின்னு கருடமலை அன்பர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து கருடமலை லட்சுமி நரசிம்மர் ஆலய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா திருமணத்திற்கு பிறகு ஒரு சிலருக்கு வாழ்க்கை நரகமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் பயன்பெறும் வகையில என் தாயாரான துளசி தேவியை வணங்கி இன்பமான வாழ்வு பெறட்டும் என்று கூறி நன்றி விடைபெறுகிறோம்.